வணக்கம். 30 ஆண்டு போர் பற்றி பார்க்க போகிறோம். 30 ஆண்டு போர் 1618 முதல் 1648 வரை நடைபெற்றது. இந்த போர் ஆரம்பத்தில் சமய காரணங்களுக்காக தொடங்கப்பட்டாலும் பின்னர் அரசியல் நோக்கங்களுக்காக நடந்தது. இப்போரில் பல நாடுகள் பங்கு பெற்றிருந்தது. போர்க்களமாக ஜெர்மன் காணப்பட்டது. இதனால் ஜெர்மனில் பல விளைவுகள் ஏற்பட்டிருந்துச்சு. 30 ஆண்டு போரை பற்றி படிக்க நிறைய இருக்குது. போருக்கான காரணங்களையும் போரினுடைய கட்டங்களையும் இதில் பார்த்துருவோம். போருக்கான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல், சமய, உடனடி காரணங்கள்னு பார்க்கலாம். சமய காரணங்கள் மிக முக்கியமானது. ஆக்ஸ்போர்ட் உடன்படிக்கையில் காணப்பட்ட குறைபாடுகள், லூதரனுடைய சமயத்துக்கு மட்டும் அதிகாரம் வழங்கி ஏனைய புரொட்டஸ்தாந்த சமயத்துக்கு எந்த ஒரு அதிகாரத்தையும் வழங்கவில்லை. புரொட்டஸ்தாந்தியரின் சொத்துக்கள் திருச்சபையினால் அபகரிக்கப்பட்டது. அரசியல் காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சிற்றரசர்கள் பேரரசர்களின் கீழ் இருக்க விரும்பாமை, பால்டிக் கடலினுடைய ஆதிக்க போட்டி, அரச குடும்பங்களிடையே ஏற்பட்ட போட்டி. உடனடி காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொஹீமியாவில் நடைபெற்ற நிகழ்வு. அதாவது பொஹீமியாவினுடைய அரசன் இறந்ததுக்கு பிறகு பேரரசன் தன்னுடைய உறவினர் ஒருவரை அரசனாக்கினதால பொஹீமியா அதிக அளவு புரொட்டஸ்தாந்தியர்களை கொண்ட நாடு. அங்கு வாழ்ந்த புரொட்டஸ்தாந்தியர்கள் கத்தோலிக்க பேரரசனால் நியமிக்கப்பட்ட கத்தோலிக்க அரசனை ஏற்க மறுத்து மிகப்பெரிய புரட்சியில் ஈடுபட்டாங்க. இதுதான் 30 ஆண்டு போருக்கான உடனடி காரணமாக அமைந்தது. இந்த போர் 4 கட்டங்களாக நடைபெற்றது. முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டம் என 4 கட்டங்களாக நடைபெற்றது. ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு நாடுகள் புரொட்டஸ்தாந்தியர்களுக்கு ஆதரவாகவும் ரோம பேரரசனை எதிர்த்தும் போரிட்டாங்க. 30 ஆண்டு போரை பற்றிய முழு வீடியோ கமெண்ட்ஸ்ல கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி.